Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு செம்ம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பரணிக்கிட்ட முத்துப்பாண்டி வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. சண்முகம் மேலே எந்த தப்பும் கிடையாது, அந்த நகையை எடுத்துகிட்டு போனது வேறு யாரும் கிடையாது, கையங்கலமாக ஆளை பிடிச்சது கேட்டதுக்கு இந்த மாதிரி நம்ம அப்பா தான் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்கிற ரகசியத்தை போட்டு உடச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். செம கோவத்தில் பரணி ஆவேசமாக சவுந்தரபாண்டியை வந்து வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ படம் பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக வந்து நகையை எடுத்துகிட்டு போய் வந்து அடகு கடையில் கொண்டு போய் வந்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமா அந்த டாலரை வந்து பிரட்டி பார்த்தா அதில் வந்து பரணியும் சண்முகம் ரெண்டு பேரோட வந்து ஃபோட்டோவும் இருக்கிறதுனால உடனே ஓஹோ இது வந்து நம்ம சண்முகத்தோட செயினை வந்து இவங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் முத்துப்பாண்டிக்கு வந்து தகவலை வந்து சொல்லிடுறாங்க. முத்துப்பாண்டியும் வந்து கரெக்டான நேரத்தில் சண்முகத்தை அழைச்சிட்டு கரெக்டாக கடைக்கே வந்துடுறாங்கன்னே சொல்லணும். வந்தோன்னே ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓட பார்க்குறப்ப வெளு வெளுன்னு பிடிச்சி அடித்து, ஏன்டா உங்களுக்கு நான் என்ன விஷயம் சொன்னால் என் பொண்டாட்டிக்கிட்ட வந்து என் கெட்ட பேரை வாங்கி கொடுத்தது இல்லாமல் என்னை வந்து எல்லோரும் முன்னாடி மொத்த குடும்பமும் என்னை வந்து அசிங்கமாக வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாங்கடா, அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானே, உங்களுக்கு வந்து பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டீங்களேன்னு நான் வாங்கி கொடுக்க வந்தால் என்கிட்டேருந்து நகையை பறிச்சுட்டு போகிறீங்களே, மரியாதையாக உண்மையை சொல்லுங்கடா அப்படின்னு முத்துப்பாண்டி வந்து இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் வந்து அழைச்சிட்டு போயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே தூக்கி வச்சுட்டு இந்த பக்கம் ஏற்கனவே பரணி செம கோவத்தில் இருக்கான், முதல்ல வந்து வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை அழைச்சிட்டு முத்துப்பாண்டி வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு உள்ளே வந்ததுக்கப்புறமா பார்த்தா தான் தெரியுது பரணி வந்து சட்டையெல்லாம் வந்து கசங்கி போய் கிடக்கிறப்ப ஆக மொத்தத்தில் இன்றைக்கும் வந்து நீ சண்டை போட்டிருக்க அப்படி தானே, அப்போ டெய்லியும் இதே வேலையாக தான் தெரிகிற, உன்னையெல்லாம் நான் வந்து சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இரு வரேன் உனக்கு இன்றைக்கி ஒரு முடிவு கட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி எங்கே போகிறா, ஏ அவன் என்ன கோவப்பட, ஏ உனக்கு சும்மா இரு, பரணியோட கோவத்தை பற்றிலாம் உனக்கு தெரியாது, என்ன முடிவு எடுத்திருக்கான்னு நானே பயந்துட்டு இருக்கேன். மற்றவங்களாம் கோவப்பட்டால் வந்து குச்சியை வச்சு அடிப்பாங்க, அப்படி இப்படின்னு கையில் அடிப்பாங்க, ஆனால் பரணியோட கோவமே வேறு. ஏன்னா எனக்கு அனுபவத்தை ஏற்கனவே ஒரு தடவை முருகர் டாலர் வந்து என்னை காப்பாற்றிருக்கு, அதெல்லாம் பழசெல்லாம் வந்து போகுமா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்தா அதேபடியே வந்து கையில் ஒரு பொருள் எடுத்துகிட்டு வேகமாக வந்து சண்முகத்தை வந்து துரத்துறாங்க. மொத்த குடும்பமும் ஏ யாராவது ஒருத்தர் வந்து தடுங்கப்பா, ஏ முத்துப்பாண்டி என்ன பேசாமல் இருக்க, நடந்த விஷயத்த சொல்லு, என்ன பேசாமல் பார்த்துக்கிட்டு இருக்க முத்துப்பாண்டி அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து தங்கச்சிங்க பின்னாடி போகிறது, அப்புறம் வந்து முத்துப்பாண்டி பின்னாடி போய் சண்முகம் மறைஞ்சிட்டு நிற்கிறத வந்து ஓடுறதை பார்த்தா செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பரணி இரு இரு கோவப்படாத, நீ அவனுக்காக சப்போர்ட் பண்ணு, ஏன் உனக்கும் வந்து அடி விழும் அப்படிங்கிற மாதிரி வந்து பரணி வந்து சொல்கிறப்ப டே நீயே இப்போ சமாளிச்சுக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன உன் தங்கச்சியை பார்த்து நீயே பயந்தேன்னா அப்புறம் நான் அதிகாரி நீ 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 போய் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நடந்த விஷயத்த சொல்கிறதுக்கு உனக்கு என்ன அப்படிங்கிறப்ப உண்மையிலே வந்து அவசரப்படாத பரணி அப்படின்னு சொல்லிட்டு கையில் உள்ள பொருளை வந்து கீழே போட்டுட்டு இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி சண்முகம் உண்மையிலே நகை வாங்கியிருக்கான், அதில் வந்து செயின் டாலர் பார் இங்கே கூட இருக்குது, அதை வந்து அவன்கிட்டேருந்து வந்து ஆசையாக வந்து உனக்காக வாங்கினதை யாரோ ஒருத்தன் வந்து எடுத்துகிட்டு போய் அடகு கடையில் வந்து அடமானம் வைக்க பார்த்தான். அந்த சமயத்தில் தான் எனக்கே வந்து உண்மை தெரிஞ்சு எனக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து புகார் வந்துச்சு. அதை பார்த்துட்டு தான் வந்து நான் சண்முகத்தை வந்து நகையை மீட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் வரோம் அவங்கள அடிச்சுட்டு, அதனால தான் சட்டையெல்லாம் வந்து கொஞ்சம் கசங்கியிருக்கு, நீ என்னடான்னா இப்படி பேசுகிற அப்படின்றப்ப அப்படியா சரி சரி அப்படின்றப்ப என்றைக்காவது ஒரு நாள் நீ வந்து கொஞ்சம் நிதானமாக வந்து என்ன சொல்ல வரான்னு காது கொடுத்து கேட்குறியா பரணி, எடுத்தோம் கவுத்தோன்னு எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்ப, ஒரு விஷயம் சரியாயிடுச்சுன்னா நான் வந்து உன்னை விட்டுருவேனா அப்படிங்கிறப்ப இப்போ நேற்றுக்கு பிறந்த நாளுக்காக நான் எவ்வளோ ஆசையாக வந்து செஞ்சேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் சரி இந்த பக்கம் எசக்கி முத்துப்பாண்டி மூணு பேரும் சேர்ந்து வந்து டக்குன்னு வந்து இப்படி சொடக்கு போடுறதுக்குள்ளே வந்து வீட்டையே வந்து மாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். மறுபடியும் அலங்காரம்லாம் எல்லாம் பண்ணி கரெக்டாக கேக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. இந்த நேற்று பிறந்த நாள் இல்லைன்னா என்னப்ப நீ பொண்டாட்டி புருஷனுக்கு ஊட்டி விடு, புருஷன் பொண்டாட்டிக்கு ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து செயினை மாட்டி விடு, வாங்கினதே வந்து அதுக்காக தானே அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா செயினை எடுத்து பரணிக்கு வந்து அப்படியே மாட்டி விடுறாங்க. மாட்டி விட்டதுக்கப்புறமா தான் வந்து இந்த பக்கம் தகவல் வந்து முத்துப்பாண்டிக்கு வந்து தெரிய வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உண்மை எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி வந்து சனியன் சொல்லி தான் வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணாங்களாம் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே தான் வந்து முத்துப்பாண்டி வந்து இது எல்லாத்தையும் செஞ்சது வேறு யாரும் கிடையாது சனியனா. அப்போ சனியன்னா அப்போ நிச்சயமாக வந்து உங்கள் அப்பா தான் எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப சண்முகம் கோவப்படுறதுக்கு முன்னாடியே இந்த பக்கம் பரணி கோவப்பட்டு அவனை சும்மா விட மாட்டேன் நான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கையில் உள்ள பொருள் எடுத்துகிட்டு வேகமாக வந்து கரெக்டாக செம கோவத்தில் வந்து சவுந்தரபாண்டி வீட்டு கதவை வந்து திறந்துட்டு இந்த பக்கம் த வேகமாக வராங்க. சவுந்தரபாண்டி ஆஹா இவன் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பயந்து அவர் இந்த பக்கமாக நவுறாரு. அதோட பரபரப்பாக முடிச்சிருந்தாங்களே சொல்லலாம்.